உசிலம்பட்டியில் சம்பள பிரச்சனையில் இளைஞர் மீது தாக்குதல். புகாரை வாங்க மறுத்து போலீசார் அலைக்கழிப்பதாக இளைஞர் புகார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கீழமாதரையைச் சேர்ந்தவர் செல்லப்பாண்டி மகன் பழனியாண்டவர். இவர் உசிலம்பட்டி எஸ்ஓஆர் நகரில் உள்ள கோபி என்பவரின் பேக்கரியில் தினக்கூலியாக ரூபாய் நானூறு சம்பளத்திற்காக டீ மாஸ்டராக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் இம்மாதம் ரூபாய் நூறு சம்பளம் உயர்த்தி கேட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கோபி மற்றும் மற்ற பணியாளர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறு ஏற்பட்ட நிலையில் பழனி வேலையை விட்டு நின்றுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கோபி மற்றும் கடையில் பணியாற்றும் சிலருடன் சேர்ந்து ஆம்னி காரில் பழனியை ஏமாற்றி ஏற்றிச் சென்று உசிலம்பட்டி அருகே சின்ன செம்மேட்டுப்பட்டியில் ஒரு தோட்டத்தில் வைத்து ஜாதியை சொல்லி திட்டி தாக்கியுள்ளனர். பழனியின் அலறல் சத்தம் கேட்டு தோட்டத்து உரிமையாளர் வரவே அங்கிருந்து வெளியேறி அருகில் உள்ள சீமானுத்து ஓடை பகுதிக்கு சென்று பழனியை நிர்வாணப்படுத்தி வீடியோ எடுத்து தாக்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் உசிலம்பட்டியில் வந்து இறக்கி விட்டுவிட்டு நீ உசிலம்பட்டியிலேயே இருக்கக்கூடாது, மீறி இருந்தால் குமரவேல் எஸ்ஐயிடம் சொல்லி கஞ்சா வழக்கில் உள்ளே போடுவோம் என மிரட்டியதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து பழனி தனது தந்தை செல்லப்பாண்டியுடன் உசிலம்பட்டி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்ற நிலையில் புகாரை வாங்க மறுத்த போலீசார் தாலுகா காவல் நிலையம் செல்லுமாறு கூற அங்கு சென்ற நிலையில் மீண்டும் நகர் காவல் நிலையம் செல்லுமாறு கூறியுள்ளனர். கோபி என்பவரின் பேக்கரியில் தான் பணிபுரியும் போது நகர் காவல் நிலைய போலீசார் ஓசியில் டீ சாப்பிடுவார்கள் என்றும் அதனால் கோபிக்கு ஆதரவாக புகாரை வாங்க மறுத்து அலைக்கழிப்பதாக பழனி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக மதுரை எஸ்பி தனிப்பிரிவு, மதுரை ஆட்சியர் மற்றும் உசிலம்பட்டி ஆர்டிஓ ஆகியோருக்கு பதிவு தபாலில் புகார் அனுப்பியுள்ளார். ஓசி டீக்காக போலீசார் இளைஞரின் புகாரை வாங்க மறுத்த சம்பவம் உசிலம்பட்டி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்னை நான் ஐயங்கார் பேக்கரியில் டீ மாஸ்டராக பணியாற்றினேன். என்னை ஒரு பிரச்சனை, சம்பளத்தில் ஒரு சின்ன பிரச்சனையால் என்னை கூட்டு போய் சின்ன செம்மேட்டுப்பட்டி காலனி உள்ளே தோட்டத்தில் வைத்து என்னை சரமாரியாக என்னை அடித்தார்கள். அடித்த பிறகு அங்கே இருந்த ஒரு ஆள் என்னை சப்போர்ட் பண்ணி என்னை வெளியேற்றி விட்டார். ஒரு அம்மா, அந்த தோட்டத்துக்காரங்க அம்மா என்னை திரும்ப வெளியே வந்து என்னை கூட்டு போய் அந்த அம்மா தடுத்தனால திரும்ப கல்லூத்து ஓடையில் வைத்து என்னை சரமாரியாக தாக்கி என்னை நிராகரமாக என்னை வீடியோ எடுத்து என்னை அடிச்சிருக்கு. அதனால நான் தாலுகா ஸ்டேஷனில் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன். கம்ப்ளைண்ட் மறுக்க மறுத்துட்டாங்க. எதனாலன்னா நான் அவங்க வந்து பேக்கரியில் வந்து டீ சாப்பிட்றாங்க ஃப்ரீயாக, எல்லாமே ஃப்ரீ அவங்களுக்கான. அதனால நான் கம்ப்ளைண்ட் வாங்க மறுத்துட்டாங்க.
Town station town station.
அதனால் Down ஸ்டேஷனில் கொடுத்தேன். டவுன் ஸ்டேஷன்லேருந்து தாலுகா ஸ்டேஷன் போக சொன்னாங்க. அங்கேருந்து போனேன். அங்கேருந்து திரும்ப டவுன் ஸ்டேஷனுக்கு அனுப்பி விட்டாங்க. டவுன் ஸ்டேஷன் போனோடனே திரும்ப என்னை உத்தப்பாயனூருக்கு ஸ்டேஷனுக்கு என்னைய கூட்டு போய் போன்னாங்க. நாங்கள் எந்த எந்த விதமான இதுவும் செய்ய முடியல. ஸ்டேஷன் எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்குது.